உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். இந்த நியூ இயர் வந்துருச்சு, ஜாலியாக இருக்கலாம், இதை ஆரம்பிச்சிடலாம், இப்படிலாம் செய்திடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ஒன்றும் நடக்கலை, எல்லாம் தடையாக தான் இருக்குது. எதுவுமே நடக்கலை, தடைகள் தான் அதிகமாக இருக்குது. எது செய்தாலும் தடை வருது. இதை அப்படி செய்து செய்திடலாம், இப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு தடை தடுத்து நிறுத்துது. கொஞ்சம் கூட நம்மளை நகர விடாமல் பார்த்துக்குது. அந்த தடையை மோசமான தடையாக இருக்குது, நகர விடாமல் பார்த்துக்குது. அதற்காக தான் தேவன் வராருங்க. தேவன் எதுக்காக வராருன்னா நல்லதை நடத்தி வைக்கிறதுக்காக. அவர் வந்துட்டாருன்னா நல்லது நடக்கும், ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்துடும், தடை இருக்காது, தடை உடைக்கப்படும். அதனால தான் நம்ம இயேசுவை எதிர்பார்க்குறோம். தேவன் வந்தால் தான் அந்த தடைகள் உடைக்கும் அப்படின்னு அவரை எதிர்பார்க்குறோம். அவர் வந்துட்டாருன்னா நம்மளுக்கு நல்லது நடந்துடும், ஆசீர்வாதங்கள் வந்துடும். தடை ஏதோ ஒன்று பிடிச்சி வச்சிருக்குதுல்ல, அந்த தடை மோசமான தடையாக இருக்குது. அப்படியே என்னை நகர விடாமல் பிடிச்சி வச்சிருக்குது. அது என்னை விட்டுச்சுன்னா நான் பெரிய ஆளாயிடுவேன். எத்தனை பேர் சொல்கிறீங்க, இந்த தடை மட்டும் இல்லைன்னா நான் பெரிய ஆளாயிடுவேன். இவங்க என்னை பிடிச்சி வச்சுருக்காங்க, இந்த வியாதி என்னை பிடிச்சி வச்சிருக்குது, இந்த தரித்திரம் என்னை பிடிச்சி வச்சிருக்கு, இதெல்லாம் இல்லைன்னா நான் பெரிய ஆளாயிடுவேன் சொல்கிறீங்களே. ஏதோ ஒன்றின் புடியிலிருந்து தேவன் உங்களை காப்பாற்ற வராரு. நீங்கள் யோபுவை பாருங்களேன். இந்த யோபு அதிகாரம் அந்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது மொத்தம் 42 அதிகாரம் இருக்குல்ல, 41 அதிகாரத்துலேயும் அவனுக்கு தடை இருந்துச்சு. மொத்தம் 41 அதிகாரங்களையும் அவனை ஏதோ ஒன்று பிடிச்சி தடுத்து நிறுத்தி வச்சிருந்துச்சு. கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி வச்சிருந்துச்சு. யாருங்க அது? சாத்தான். சாத்தான் என்ன பண்ணியிருந்தான்? அவனை பிடித்து வச்சிருந்தான், தடுத்து வச்சிருந்தான். இவன் எதுலேயுமே நல்லா இருக்கக்கூடாது, இவன் எதுலேயுமே முன்னேறிடக்கூடாது அப்படின்னு யார் பிடிச்சி வச்சிருந்தது? சாத்தானுடைய புடியில யோபு இருந்தான். அது ஒரு பெரிய தடையாக இருந்துச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ நீங்கள் யோபு 42ஆம் அதிகாரம் எடுத்து பாருங்களேன், அதில் தான் அவனுக்கு அந்த தடை விலகுது. 41 அதிகாரமும் அவனுக்கு தடை இருக்குது. 42வது அதிகாரத்தில் அவனுக்கு தடை போகுது. அவன் எப்படிப்பா அவ்வளோ சந்தோஷப்படுறான் பாருங்களேன். 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல தான் யோபு வாயை திறந்து பேசுகிறான், சந்தோஷமா ஆயிடுறான். ஏன் அப்படி சந்தோஷமா ஆகுறான்னா, தேவனை பார்த்துட்டான்.
தேவனை அப்பதான் பார்க்குறான். அப்பாடா தேவன் வந்துட்டாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்று எனக்கு நல்லாவே தெரியும். அப்பாடா தேவன் வந்துட்டாரு, இனிமே என் தடை போயிடும். யாருங்க நம்ம யோபுவை பிடிச்சி தடுத்து நிறுத்தி வச்சது? சாத்தான் பிடிச்சி வச்சிருந்தான். எத்தனை பேருக்கு ஏதோ ஒரு தடை இருக்குல்ல, உங்களை நகர விடாம பார்த்துட்டு இருக்குதுல்ல, நல்லது நடக்காம எதுவுமே எந்த ஆசீர்வாதமும் உங்ககிட்ட வராம இருப்பதற்காகவே ஒரு தடை இருக்குல்ல, அதெல்லாம் தேவன் அப்படியே உடச்சி எறிகிறார், தகர்த்து எறிகிறார். அத்தனை தடைகளும் போகுது. சரிங்களா? உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும், உங்களை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா தேவன் வந்துட்டார். யோபு அப்படிதான் சந்தோஷப்படுறாங்க, ஐயோ தேவன் வந்துட்டார், அப்பாடா இனிமே எனக்கு தடை இருக்காது. அதே மாதிரி சாத்தானை அவர் துரத்தி விட்டார், அவ்வளோதான். அவன் வாழ்க்கைக்குள்ள அதுக்கப்புறம் வரவே இல்லை, தலை வச்சு படுக்கலைங்க அங்கே. தேவன் வருவார், இனிமே இந்த மாதிரி தடைகள் இருக்காது, நீங்கள் முன்னேறுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. தடை உங்கள் பிள்ளைங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் தடை வருது. எதனால் வருதுன்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. உங்கள் பிள்ளைங்களை எது தடுத்து வச்சிருக்குது, எது அப்படியே அமுக்கி பிடிச்சி வச்சிருக்குது, அதை உடைப்பதற்காக, உடைத்து தூக்கி போடுவதற்காக வந்திருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும், இனிமே நல்லது தான் நடக்கும், ஆசீர்வாதம் வரும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தை இனிமே எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது ஆண்டவரே. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற நோய்களும் பா சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி போய் வாழ்றதுப்பா? எங்களை பரலோகத்துக்கே அனுப்புங்க. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா எங்களை நல்லா கழுவி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல பா உங்களுக்கு ஒப்பான உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாது. ஒரு பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது ஆண்டவரே. அதற்கு கூட உங்க உதவிதான் தேவைப்படுதுப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா.
எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. 7 வருடம் ஆந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. 1000 வருடம் அரசாட்சி, உங்கள் அரசாட்சியில் நாங்கள் வந்து பங்கேற்கணும். அதற்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முடிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.